அறிவிப்பு மட்டும்தான் பாக்கி. பாஜகவுடைய அடுத்த மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கிறது. உறுதியாக இருக்குன்னே சொல்லலாம். காரணம் என்னவென்றால் யாரும் போட்டி போடவில்லை. அப்படி போட்டி நடப்பதெல்லாம் பாஜகவில் வழமையான மரபல்ல. தேசிய தலைமை ஒத்துக்கொள்ளக்கூடிய அங்கே ஒரு முடிவு ஆன பிறகே அங்கே வந்து வேட்புமனு தாக்கலாகும். இந்த முறை திரு நயினார் நாகேந்திரன் வேட்புமனு விருப்ப மனுவை தாக்கல் செஞ்சிருக்கிறார். அந்த விருப்ப மனுவை வழிமொழிந்திருப்பவர்கள் நீங்கள் திரையில பார்க்கக்கூடிய பாஜகவுடைய அத்தனை மூத்த பிரமுகர்களும், திரு பொன்னார், திரு ஹெச் ராஜா, ஏன் இப்போ விடைபெறக்கூடிய பாஜக மாநில தலைவர் திரு Annamalai உட்பட, திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் உட்பட, திரு எல் முருகன் உட்பட எல்லா தலைவர்களும் வழிமொழிய அவர்கள் சகிதம் வேட்பு மனுவை விருப்ப மனுவை தாக்கல் செய்திருக்கிறார் நயினார் நாகேந்திரன். மற்ற பொறுப்புகளுக்கெல்லாமும் தேர்தல் நடப்பதனால எல்லாம் சேர்த்து நாளை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியாகும் என்று தெரிகிறது. ஆனால் உறுதியாக இருக்கிறது பாஜகவுடைய அடுத்த மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தான் அப்படின்னு. இதுல பல சமிக்ஞைகள் இருக்கின்றன. திரு Annamalai யுடைய பதவி, அவர் மாநில தலைவராக அவருடைய பதவி முடிந்து பல மாதங்கள் ஆகின்றன. ஆனால் கடந்த சில மாதங்களாக நிலவிய யூகம் என்னவென்றால் திரு Annamalai தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு. இந்த நிலையில தான் அதிமுக பாஜக கூட்டணிக்கான வாய்ப்புகள் பிரகாசமாகிறது. அந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் திரு Annamalai யுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது தெளிவானது. அந்த கூட்டணிக்கு எதிரான நிலைப்பாடை எடுத்து வந்தார். ஆக அதற்கு உகந்த சூழலாக இருக்காது அவர் தொடர்வது உள்ளிட்ட பல காரணங்கள் இருக்கலாம். திரு நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியில சில ஆண்டுகளுக்கு முன்பாக சேர்ந்தவர். ஆனால் ஒரு பழுத்த அரசியல்வாதி, நெல்லை மாவட்டத்தை தன்னுடைய ஒரு கோட்டை போல ஒரு செல்வாக்கு மிகுந்த ஒரு அரசியல் தலைவர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவில் போட்டியிட்டார் முதன்முறையாக. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் வென்று பாஜகவுடைய சட்டமன்ற குழு தலைவராக கூட அவர் செயல்பட்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருடைய பின்புலம் எல்லாம் கூட நேயர்களுக்கு தெரிந்திருக்கும். அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நீண்ட காலம் பணியாற்றியவர். செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அமைச்சரவையில் அங்கம் வகித்தவர். செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சசிகலாவுக்கு ஆதரவாக செயல்பட்டு அங்கே குழப்பங்கள் ஏற்படவே அங்கிருந்து விலகித்தான் ரெண்டாயிரத்தி பதினேழு வாக்கில் பாரதிய ஜனதா கட்சியில ஐக்கியமாகி கொண்டார். ஒரு நீண்ட அரசியல் பயணம் கொண்ட ஒரு அரசியல் தலைவர்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.